சுந்தர் பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் அவ நினப்பிலேயே அவளை பற்றி கனவு கண்டுக்கிட்டே ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தான். அப்போ வழியில சுந்தரோட ஃப்ரெண்டு கிரி கண்ணில் பட்டான்.
டேய் கிரி.
சொல்லுடா சுந்தர், எப்படி இருக்க?
டேய், அன்னைக்கு உன் கல்யாணத்தன்னைக்கு நீ என்னென்ன டைலாக் விட்ட, கண்டதெல்லாம் கனவு, அதெல்லாம் நினைச்சதுல நடக்காதுன்னு. நான் இப்போ ஒரு சூப்பரா அழகா ஹீரோயின் மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன்டா. இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம பேட்ச்ல எல்லார் பொண்டாட்டியை விட என் பொண்டாட்டி தான்டா செம்ம அழகாவும் கியூட்டாவும் ஹீரோயின் மாதிரி இருப்பா. டேய், என் கல்யாணத்துக்கு நீ கண்டிப்பா வரணும்டா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்டா, கங்க்ராச்சுலேஷன். பரவாயில்லடா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நினைச்ச மாதிரியே அழகான பொண்ணை பார்த்து பேசி முடிச்சிட்ட. உன்ன மாதிரி அழகான பொண்டாட்டி எல்லாருக்கும் அமையாது.
இப்பயாச்சும் புரிஞ்சுதாடா, இந்த சுந்தர் ஒரு விஷயத்த நினைச்சா அதை நடத்தாம விட மாட்டான்.
சரி சரிடா, ரொம்ப பெருமையா சொல்லாத. அப்படியே என்னையும் ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ உன் டைம் நல்லா இருக்கு, என்னைக்கோ ஒரு நாள் எனக்கும் டைம் நல்லா இருக்கும்டா. அப்ப என்கிட்ட நல்லா மாட்டுவ, அப்ப வச்சுக்கிறேன்டா உனக்கு.
டேய் போடா, அப்ப பாத்துக்கலாம். டேய், எனக்கு அழகான பொண்ணு கிடைச்சிச்சுன்னு உனக்கு பொறாமடா
அப்படின்னு பேசிட்டு சுந்தர் அங்கேருந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் சுந்தர் வீட்டுக்கு போனான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அப்பா அம்மாவும் வீட்டுக்கு வந்தாங்க.
டேய் சுந்தர், உனக்கு வரப்போற பொண்டாட்டி வீட்டில் ஒரு ஆச்சாரம் இருக்கான்.
அப்படியா? என்னதுமா அது?
கல்யாணம் முடியிற வரைக்கும் மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க கூடாதான்.
அப்படியா?
ஆமாடா, அதனால தான் கல்யாணத்துல நீ தாலி கட்டும்போது நீ பொண்ணு மூஞ்ச பார்க்க கூடாதுன்னு உன் மூஞ்சி ஃபுல்லா பூ பூவால மூடி வைப்பாங்களாம்.
ஓஹோ, பூ போட்டு எனக்கு முக்காடு போட்டுருவாங்களா? பரவாயில்ல விடுமா. மா, நான் இப்ப என்ன சொன்னாலும் கேட்போமா. ஏன்னா நான் நினைச்ச மாதிரி அழகான பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா வரப்போறா. அதனால எல்லாமே ஓகேமா. எனக்கு அவ எனக்கு பொண்டாட்டியா வந்தா போதும்.
அப்படின்னு சுந்தர் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அவங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரி சுந்தர் முகத்துல முக்காடை போட்டு கல்யாணத்தை முடிச்சாங்க. சுந்தரும் நம்ம பொண்ணு பார்த்த பொண்ணுக்கு தான் தாலி கட்டுறோம்னு நினைச்சு தாலியும் கட்டி முடிச்சான். கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சுது.
ஏங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு நினைச்சேன். அவ குண்டா இருக்கிறதால. இப்போ ஒரு அழகான மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு நமக்கு.
ஆமாம்மா, நான் கூட ரொம்ப பயந்தேன், எங்கடா என் பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காதான்னு. ஆனா நம்ம சம்மந்திக்கு தாம்மா நம்ம நன்றி சொன்னோம். எவ்வளோ ஹெல்ப் பண்ணி நம்ம பொண்ணு கல்யாணத்தை கச்சிதமா முடிச்சிட்டாங்க.
அப்பா, நீங்க என்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? மாமா என்ன பார்த்துட்டு அக்கா கழுத்துல தாலி கட்டுறாரு. நாளைக்கு அக்கா தான் பொண்ணுன்னு அவருக்கு தெரிய வரும்போது என்ன பிரச்சனை பண்ணுவாரோ ஒன்றும் புரியல.
நம்ம ஏன்டி அதை பத்தி கவலைப்படணும்? அதுதான் என்ன பிரச்சனை வந்தாலும் சம்மந்தி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே, அவங்களே பார்த்துப்பாங்க.
எப்பாடா, எப்படியோ நான் நினைச்ச மாதிரி என் பையன் கல்யாணம் நல்லபடியா வசதியான பொண்ணு கூட நடந்து முடிஞ்சிடுச்சு. நான் கூட திடீர்னு அவன் பொண்ணு முகத்தை எங்க பார்த்து இவளா என் பொண்டாட்டின்னு கல்யாணத்தை நிறுத்துருவான்னு ரொம்ப பயந்தேன். நல்ல வேளை அவன் பூவை நல்லா முக்காடா போட்டுக்கிட்டு கண்ணை மூடி தாலியை கட்டி முடிச்சிட்டான். இதுக்கு மேல எந்த பிரச்சனை வந்தாலும் பின்னாடி பார்த்துப்போம். அத்தை, பின்னாடி எந்த பிரச்சனை வந்தா என்னத்த? இப்ப கல்யாணம் முடிஞ்சிச்சு, சொத்தெல்லாம் நம்ம மருமக பேருக்கு மாறியாச்சு. இதுக்கு மேல எந்த பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டா தள்ளி விட்டுடலாம். இருக்கட்டும். ஆமாமா, நீ சொல்றதும் கரெக்டு தான். என்ன பிரச்சனை வந்தா பார்த்துப்போம்.
அப்படின்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து சுந்தருக்கு விஷயம் தெரிஞ்சா பிரச்சனை வரும் தெரிஞ்சும் சுந்தருக்கு இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.